தமிழக அரசு விசாரித்து இருக்கலாம். சிபிஐக்கு போனது சிக்கல் ஆயிடுச்சு. விசாரணைக்கு பின் கண்ணீர் விட்டு கதறிய விஜய், அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது நெருக்கமான சில உறவினர்கள், நண்பர்களிடம் சொல்லி தமிழக அரசே கரூர் விசாரணையை தொடர்ந்து நடத்தி இருக்கலாம். பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. டெல்லி விசாரணை வேறு மாதிரி செல்கிறது. என்னை தேவையின்றி கோர்த்து விட்டு விட்டார்கள் என்று விஜய் புலம்பியிருக்கிறார். கரூர் விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை சூடுபிடித்துள்ளது. இந்த விசாரணையின் ஒரு கட்டமாக நேற்று விஜய் விசாரணை செய்யப்பட்டார். கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் விசாரணை செய்யப்பட்டார். இந்த விசாரணையில் விஜயிடம் பல முக்கியமான விஷயங்கள் கேட்கப்பட்டன. நூறு கேள்விகள் அவரிடம் கொடுக்கப்பட்டது. அதில் டிக் அடிக்கும் வகையில் முதலில் கேள்விகள் கேட்கப்பட்டது. அதன் பின் குறுக்கு விசாரணை செய்யப்பட்டது. ஆங்கிலத்தில் குறுக்கு விசாரணை செய்யப்பட்டது. அதற்கு விஜய் பதில் அளித்தார். அதன் பின் உணவு இடைவேளை கொடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மீண்டும் குறுக்கு விசாரணை செய்யப்பட்டது. விஜய் தொடர்ந்து அனைத்து கேள்விகளுக்கும் ஆங்கிலத்திலேயே பதில்களை அளித்தார். இதில் விஜயிடம், நீங்கள் ஏன் சம்பவ இடத்திற்கு தாமதமாக வந்தீர்கள்? கூட்டம் அதிகமாக இருந்தும் கூட நீங்கள் ஏன் பேச்சை தொடர்ந்தீர்கள்? நீங்கள் சம்பவ இடத்தில் போலீஸ் சொன்னதை கேட்டீர்களா? போலீஸ் உங்களிடம் கேட்ட சில விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது உண்மையா? உங்களுக்கு பேச அனுமதி அளிக்கப்பட்ட நேரம் என்ன? நீங்கள் பேசிய நேரம் என்ன? என்று பல முக்கியமான கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கெல்லாம் விஜய் பெரும்பாலும் தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்கவில்லை, தமிழக அரசு கூட்டத்தை கட்டுப்படுத்தவில்லை, தமிழக அரசு மக்களுக்கு போதிய போலீஸ் பாதுகாப்பு தரவில்லை என்று மட்டுமே பதில் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் சிபிஐ விசாரணை காரணமாக விஜய் கோபத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழக அரசு விசாரணை நடத்தியிருந்தால் நமக்கு இவ்வளவு நெருக்கடி இருக்காது. தமிழக அரசு ஒவ்வொரு முறை நம்மை விசாரணைக்கு அழைத்தாலும் அது நமக்கு மைலேஜ் தான். நம்மை தொந்தரவு செய்கிறார்கள், துன்புறுத்துகிறார்கள் என்று மைலேஜ் தேற்றி இருக்கலாம். அதோடு விஜய் மீது கை வைத்து இருக்க மாட்டார்கள், அவரை விசாரணைக்கு அழைத்திருக்க மாட்டார்கள். ஆனால் இங்கே நிலைமை வேறு மாதிரி உள்ளது. சிபிஐ இதை பற்றி எல்லாம் கவலைப்படவில்லை. விஜயை தொடும் திட்டத்திலே சிபிஐ காய் நகர்த்தி வருகிறது. இதை அனுமதிக்க முடியாது. தமிழக அரசு விசாரணையாக இருந்தால் இதை விபத்து என்று கூட முடித்திருப்பார்கள். இனி டெல்லி தன்னை காலம் முழுக்க இந்த வழக்கை வைத்து கரம் கட்ட திட்டமிடும் என்று விஜய் நினைக்கிறார். இதை கட்சியில் தனக்கு நெருக்கமான நிர்வாகிகளிடம் சொல்லி விஜய் புலம்பியிருக்கிறார். நெருக்கமான சில உறவினர்கள், நண்பர்களிடம் சொல்லி தமிழக அரசே இந்த விசாரணையை தொடர்ந்து நடத்தி இருக்கலாம், பிரச்சனை ஏற்பட்டு இருக்காது. டெல்லி விசாரணை வேறு மாதிரி செல்கிறது என்று விஜய் புலம்பியிருக்கிறார். தமிழக அரசு விசாரணை செய்திருந்தால் நமக்கு இவ்வளவு பிரஷர் ஏற்பட்டு இருக்காது என்றும் விஜய் நினைப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விஜய் டெல்லி விமான நிலையத்தில் இருந்து இன்று சென்னை விமான நிலையத்திற்கு வருகை தந்தார். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டாம் தேதி கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக நடைபெற்ற விசாரணைக்காக தவெக தலைவர் விஜயிடம் சிபிஐ ஏழு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை நடத்தியது. இந்த நிலையில் சிபிஐ வட்டாரங்களின்படி விஜய் பொங்கலுக்கு பண்டிகைக்கு பிறகே ஒரு தேதியில் மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. மேலும் கரூர் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் நேற்று நேரில் ஆஜராக விசாரணைக்கு உட்பட்டார். முதலில் பாதுகாப்பு நடைமுறைகளின் ஒரு பகுதியாக விஜயின் கைப்பை சோதனையிடப்பட்டது. அதில் விசாரணைக்காக தயாரித்து கொண்டு வந்த சில குறிப்பு தாள்களும் சில பிஸ்கட் பாக்கெட்டுகளும் இருந்ததாக கூறப்படுகிறது. விஜயுடன் தவெக நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா மற்றும் நிர்மல்குமார் ஆகியோரும் சென்றிருந்தனர். இதில் நிர்மல்குமார் வழக்கறிஞர் என்பதால் விசாரணை நடைபெறும் பகுதிக்கு அருகிலுள்ள அறையில் இருக்க அனுமதிக்கப்பட்டார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா வரவேற்பறையில் அமர வைக்கப்பட்டார். விஜயிடம் விசாரணை நடைபெற்ற அறைக்கு பக்கத்தில் நிர்மல்குமார் அமர்ந்திருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. விசாரணை தொடங்கியதும் சிபிஐ அதிகாரிகள் தங்களுக்கே உரிய பாணியில் அமைதியாகவும் அதே நேரத்தில் கூர்மையாகவும் கேள்விகளை முன்வைத்தனர். விஜயிடம் கேட்கப்பட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் அவர் அளித்த பதில்கள் உடனுக்குடன் கணினியில் டைப் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. பல கேள்விகளுக்கு அவர் ஆங்கிலத்தில் பதிலளித்துள்ளார். சில கேள்விகளுக்கு தமிழிலும் விளக்கம் அளித்துள்ளார். கரூர் கூட்டத்துக்கு எப்போது அனுமதி பெறப்பட்டது? அந்த நாளில் அவர் எத்தனை மணிக்கு கரூர் சென்றார்? போலீசார் எந்த நேரத்தில் வருமாறு அறிவுறுத்தினர்? எவ்வளவு நேரம் அவர் மேடையில் பேசினார்? பேசிக்கொண்டிருக்கும் போது ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடந்ததா என்பது போன்ற கேள்விகள் தொடர்ந்து கேட்கப்பட்டன. அதோடு கூட்டத்திற்கு வந்தவர்கள் உயிரிழந்தது குறித்து எப்போது தகவல் கிடைத்தது? சம்பவத்துக்கு பிறகு அவர் ஏன் கரூரிலே தங்கவில்லை? இடையில் ஒரு மணி நேரம் எங்கு இருந்தார்? யாருடன் பேசினார் என்பன போன்ற கேள்விகள் எழுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் திருச்சி கூட்டத்திற்கு பிறகு பெரம்பலூருக்கு செல்லும் போது நெரிசல் ஏற்படும் என போலீசார் எச்சரித்ததால் அங்கு செல்லவில்லை என்றும், அதேபோல் கரூரிலும் நெரிசல் ஏற்படும் என முன்கூட்டியே போலீசார் கூறியிருந்தால் நானும் அங்கு சென்றிருக்க மாட்டேன் என்றும் விஜய் பதிலளித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் வேலுசாமிபுரத்திற்கு முன்பாக பேருந்தை நிறுத்துமாறு போலீசார் கூறியதாகவும், ஆனால் ஆதவ் அர்ஜுனா பேருந்தை உள்ளே கொண்டு செல்ல சொன்னதாகவும் அதிகாரிகள் கேள்வி எழுப்பிய போது அது தனக்கு தெரியாது என விஜய் விளக்கம் அளித்ததாக கூறப்படுகிறது. சிபிஐ அதிகாரிகள் சில வீடியோ காட்சிகளையும் விஜய்க்கு காண்பித்து அதன் அடிப்படையில் கூடுதல் விளக்கங்களையும் கேட்டுள்ளனர். அதேபோல் பிரச்சார பேருந்தில் லைட் ஆனும் ஆஃபும் ஆனது தொடர்பான கேள்விகளுக்கு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அப்படி நடந்ததாக விஜய் பதிலளித்துள்ளார்.
இதற்கு முன்பு தவெக நிர்வாகிகள் மற்றும் பேருந்து ஓட்டுநரிடம் கேட்கப்பட்ட கேள்விகளையும் அவர்கள் அளித்த பதில்களையும் ஒப்பிட்டு பார்த்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தியுள்ளனர். இந்த முழு விசாரணை காலத்திலும் விஜய் எந்த பதற்றமும் காட்டாமல் நிதானமாக பதிலளித்ததாக கூறப்படுகிறது. விசாரணையின் ஒரு கட்டத்தில் கரூரில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மற்றும் அதன் செய்தியை அறிந்தபோது அவர் எந்த மனநிலையில் இருந்தார் என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டன. அப்போது விஜய் கண் கலங்கியபடியே சில பதில்களை அளித்ததாகவும் அதை கவனித்த சிபிஐ அதிகாரிகள் அவரை சிறிது நேரம் தேற்றியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. விசாரணை நடைபெறும் போது மதிய உணவை ஆர்டர் செய்யலாம் என சிபிஐ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் விஜய் உணவு வேண்டாம் என மறுத்துவிட்டு தன் பையில் வைத்திருந்த பிஸ்கட்டுகளை மட்டும் எடுத்து சாப்பிட்டதாக கூறப்படுகிறது. இந்த எளிமையான நடத்தை அதிகாரிகளிடமும் கவனம் பெற்றதாகவும் சில அதிகாரிகள் அவரது எளிமையை பாராட்டியதாகவும் கூறப்படுகிறது. மாலை ஆறு முப்பது மணியளவில் விசாரணை முடிவடைந்தது. அப்போது மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்படலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதற்கு எப்போது அழைத்தாலும் விசாரணைக்கு வர தயாராக இருப்பதாக விஜய் உறுதியாக கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார் என அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.